ஸோ நம்ம இந்த வீடியோவில் ஜனநாயகன் படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிற ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மூவிக்கு மேலே இருக்கிற ஹைப் இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம படம் ரிலீஸ் அப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ட் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு ரீஜனாக பார்த்தோன்னா, மொதல் அதோட ஹோம் ரீஜன் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 230 கோடியும், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 250லேருந்து 55 கோடி வரை பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வரும்.
கேரளாவில் பார்த்தீங்கன்னா மினிமம் 40 கோடியும், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 65லேருந்து 70 கோடி வரை பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் போக வாய்ப்பு இருக்குது.
ஆந்திரா தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா மினிமம் 45 கோடியும் மேக்ஸிமம் 70 கோடி வரை பார்த்தீங்கன்னா போக சான்ஸ் இருக்குது. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த படம் மல்டிப்ளெக்ஸஸில் ரிலீஸ் ஆகுது. ஸோ மினிமம் 50லேருந்து 55 கோடியும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 100 கோடி வரை கலெக்ஷன் போக சான்ஸ் இருக்குது. ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா மினிமம் 200 கோடியும் மேக்ஸிமம் 250 கோடி வரை போக சான்ஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா இந்த படம் நெகட்டிவ் ரிவ்யூ வந்துச்சுன்னா 550லேருந்து 600 கோடியும், மிக்ஸ்டு ரிவ்யூ வாங்கிச்சுன்னா 650லேருந்து 700 கோடியும், பாசிட்டிவ் ரிவ்யூ வந்துச்சுன்னா 700லேருந்து 800 கோடி வரை போக சான்ஸ் இருக்குது.